Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
என் பேர் செபஸ்டின் அருண் பாரதி. நான் வந்து இந்த ஸ்கூலில் வந்து 2004, 2003, 2004, 2005 3 வருஷம் இங்கே படிச்சிருந்தேன். நான் இப்போ கரண்ட்டாக வந்துட்டு ஒரு ஐடி கம்பெனியில் சொல்யூஷன் ஆர்கிடெக்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா வந்து இந்த ஸ்கூலில் படித்தவர். எஸ் மைக்கேல். போர்டிலலாம் பேர் இருக்கும். ஸ்டேட் ஃபஸ்ட்டு, டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு அந்த மாதிரி வந்து போர்டில் வந்து பேர்லாம் இருக்கும். நான் எப்படி இந்த ஸ்கூலுக்கு வந்தேன் அப்படின்னா வந்துட்டு சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, இந்த மாதிரி நான் இந்த ஹாஸ்டலில் படித்தேன், நான் இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன், அங்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், அதில் தான் வந்துட்டு நான் பெரிய ஆள் ஆகுறேன் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் சின்ன வயசுலேருந்து கேட்க கேட்க எனக்கு வந்து நம்ம ஹாஸ்டல் போகணும், நம்ம போய் ஹாஸ்டலில் போய் படிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கு முன்னாடி சென்னை கேபி டான் பாஸ்கோ ஸ்கூலில் படிச்சிருந்தேன். ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வகுப்பு வரைக்கும் அங்கே படிச்சிருந்தேன். அஞ்சாவதுக்கு அப்புறம் நான் எங்கள் அப்பா கிட்ட வந்து, அப்பா என்னை ஹாஸ்டலில் சேர்த்து விடுங்க அப்படின்னு கேட்டேன். எங்கள் அப்பா வந்து சரி நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பையன் படக்கூடாது அப்படின்ட்டு 2 வருஷம் வேற ஒரு ஹாஸ்டலில் கான்வென்ட்டு ஏலகிரியில் ஏலகிரி ஹில்ஸில் கான்வென்ட்டில் சேர்த்து விட்டாங்க. 6th 7th அங்கே படித்தேன். இருந்தாலும் எனக்கு திருப்தி இல்லை. அங்கே வந்து ரொம்ப ஹைஃபை ஃபாரினர்ஸ் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அந்த திருப்தி இல்லை. எனக்கு வந்து அதுவே எனக்கு பத்தலை. சாப்பாடெல்லாம் அங்கே சூப்பராக இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து அது வந்து இல்லை, நம்மளுக்கு செட் ஆகலை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் எங்கள் அப்பா கிட்ட, அப்பா என்னை நீங்கள் படித்த இடத்துல போய் விடுங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இங்கே சென்ட் ஜோசப்பில் வந்து விட்டாங்க. அப்போ தான் வந்துட்டு அவர் சொன்ன மாதிரி தான் என்ன எங்கள் அப்பா சொன்ன அதே இதுதான் எனக்கும். என்னால் வந்து கட்டில் மெத்தையிலையும் படுக்க முடியும், கட்டாந்தரையிலையும் படுத்து நிம்மதியாக தூங்குவேன். அந்த மாதிரி ஒரு இது அனுபவம். அதே மாதிரி நான் வந்து எங்கள் அப்பா அளவுக்கு நான் வந்து ஸ்டடீஸோ இல்லை ஃபுட்பாலோ அந்த மாதிரிலாம் ஸ்போர்ட்ஸ் நல்லா விளாடுவேன். ஆனால் அப்பா அளவுக்கு நான் வரல. நான் பயங்கர சுட்டி. நான் இருந்த பீரியடில் வந்துட்டு வாத்தியாருங்க எல்லாருக்குமே மோஸ்ட்லி என்னை தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவ்வளோ சுட்டி பண்ணிகிட்டு இருந்தேன். பட்டு இன்னைக்கு நான் வந்து இவ்வளோ டெவலப் ஆகியிருக்கேன். ஏன்னா நான் இங்கே 10th படிச்சுட்டு இருந்தேன். எங்கள் அப்பாவே ஒரு பாயிண்டில் வந்து மார்க்கை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனால் வந்து வாத்தியாருங்களாம் அப்போ இருந்த எங்கள் அப்பாவுக்கு எடுத்த அதே வாத்தியாருங்க தான் எனக்கு வந்து சயின்ஸு, மேக்ஸு, அப்புறம் தமிழ் இதெல்லாம் எடுத்திருந்தாங்க. அவங்களாம் ரொம்ப கேர் பண்ணி நான் அதுக்கப்புறம் இங்கேருந்து போகும்போது 80% மார்க் எடுத்திருந்தேன் 10th. So நல்ல கோர்ஸ் எடுத்து நல்ல காலேஜ் போய் அப்படி டெவலப் பண்ணேன். ஆமாம், நான் தான் சொன்னேன்ல, நான் இங்கே பயங்கர சுட்டி. எப்போ நான் எங்கள் சயின்ஸ் வாத்தியார் ஒருத்தர் இருந்தார், ரொம்ப அவருக்கு ஃபேவரட்டுன்னே சொல்லலாம். எனக்கும் அவர் ரொம்ப ஃபேவரட்டு. அவர் வந்து ஏலே உன் பேர் என்னால அப்படின்னுவாரு. அருண் அப்படின்னா, ஏலே உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு, நோட்டு அடிக்கிறாரா அப்படின்னுவாரு. நான் சொல்ல, இல்லை சார் எங்கள் அப்பா இங்கே தான் படித்தாரு, மைக்கேல். ஏலே எந்த மைக்கேலு, இந்த போர்டில் பேர் இருக்கு நம்பர் 1 ஸ்டூடெண்ட் அப்படின்னு. ஏ மைக்கேல் பையனாலே நீனு, ஏலே அப்பா பேரை கெடுக்கிறதுக்குனே வந்திருக்கலே, இதுக்கு தானே உன் மப்பு மதம் கொழுப்பு திமிருன்றது அப்படின்னுவாரு. அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது. அப்போ அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜ் தான் அப்பா அவருக்கு. நான் மேபி நான் ஒரு 2007 அந்த மாதிரி அவர் ரிட்டையர் ஆயிருப்பார். ஹாஸ்டல், நான் வந்து ஹாஸ்டலில் தங்கி படித்தேன். அப்போல்லாம் வந்துட்டு அப்பா சொன்ன அளவுக்கு இங்கே நான் அந்த அளவுக்குலாம் நான் இங்கே வந்து கஷ்டம்லாம் படல. ஏன்னா அங்கே அப்பயே வந்துட்டு ஹாஸ்டல்லாம் கொஞ்சம் டெவலப் ஆயிருச்சு. இப்போ பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கு. நான் படிக்கும் போது வந்து பில்டிங்ஸ் எல்லாம் இருந்தது. தூங்குறதுக்கு வந்து மேலே ஒரு ஹால் இருக்கும். அந்த ஹாலில் தான் வந்துட்டு தூங்குவோம். ஆனால் நிறைய ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. டைனிங் ஹால் பெருசாக இருக்கும். சாப்பிட்டுட்டு நைட்டு எல்லாத்தையும் கழுவி சுத்தம் பண்ணிடுவாங்க. அந்த இடத்துல தான் நாங்கள் தூங்குவோம். அப்புறம் ஸ்டடி ஹாலுக்கு வெளியே இருக்க பால்கனி அங்கெல்லாம் வந்து படுத்து தூங்குவோம். இப்போ மேபி அது வந்து மாறி இருக்கு, இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கு. நான் படிக்கும்போது ஹாஸ்டல் அப்புறம் போர்டிங் ரெண்டும் வந்துட்டு ரெண்டுமே இருந்துச்சு. இப்போ ஹாஸ்டலில் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னா அதோட கம்மி ஃபீஸ் வந்து போர்டிங். இப்போ நம்ம பார்க்குறோம், இப்போ வந்து எவ்வளோ ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் பார்க்குறோம், ஃபீஸு கேட்டிங்கன்னா 2 லட்சம் 3 லட்சம் அப்படின்னு போயிட்டுருக்கு. ஸ்டடீஸே வந்து வியாபாரமாக போயிட்டுருக்கு. ஆனால் இங்கே இன்னும் வந்துட்டு சென்னையில் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்கூல் பில்டிங்ஸை நம்மளால் பார்க்கவே முடியாது. இவ்வளோ பெரிய கிரவுண்டு, இப்படிப்பட்ட ஒரு பில்டிங்ஸ் எல்லாம், எந்த பில்டிங்கை நீங்கள் கவர் பண்ணாலும் எல்லாத்துலேயும் ஒரு இது டேபிள்ஸ் இருக்குது, சயின்டிஃபிக் பீரியாடிக் டேபிள்ஸ் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆனா அவனால எழுதி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஸ்கூலை சுற்றி வந்துட்டு பாடம் இதுக்கு தான் வந்துட்டு எந்த சைடு இந்த மாதிரி ஃப்ரீயாக எங்கேயும் உட்காந்துலாம் வந்துட்டு சென்னையில் படிக்க முடியாது. நான் படிக்கும் போது இங்கே வந்து ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் ரொம்ப கம்மி தான். இப்பயும் அதே தான், கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கும். வருங்கால மாணவர்களுக்கு வந்து படிங்க, விளாட்டும் ரொம்ப முக்கியம், படிப்பு மாதிரி விளாட்டும் ரொம்ப முக்கியம். எப்படியும் நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு டிசிப்ளின் இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு நம்ம வந்து முன்னேறிடலாம். நம்ம வந்து இப்போ நான் என் கிளாஸில் வந்து ரொம்ப நிறைய மார்க் எடுக்கக்கூடிய ஒரு அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது. நான் வந்து ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு தான், ஒரு அபவ் ஆவரேஜ்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டு தான். என்னால் வந்துட்டு இப்போ நான் இப்போ ஃபாரினில் போய் ஒருத்தவங்க எவ்வளோ சம்பாதிப்பாங்களோ அதை நான் வந்து இந்தியாவிலேயே வந்துட்டு நான் வந்து சம்பாதிக்கிறேன். ஃபீல் பண்ணலன்னு இல்லை, எங்கள் அப்பா என்கிட்ட வந்து எக்ஸாம்லாம் எழுத சொல்லியிருக்காங்க. எங்கள் அப்பா அதே மாதிரி தான், நான் படிக்கும் போதெல்லாம் எங்கள் அப்பா வந்துட்டு மேக்ஸு அதெல்லாம் வந்து எனக்கு உட்காந்து வந்து சொல்லி தருவாங்க.
மண்டையிலலாம் கொட்டுலாம் விழுவும். அப்போ நான் அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துட்டேன். அவங்க ஃபீல்டு வந்து ஆர்கிடெக்ட்டு, சிவிலு, நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் படித்து முடித்ததுக்கப்புறம் உடனே எனக்கு வேலை கிடைக்கல, கொஞ்சம் டிலே ஆச்சு. அப்போ எங்கள் அப்பா சொன்னாங்க, நான் வந்து உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன், எங்கேயாவது நீ வந்து இந்த படி, அது இது பண்ணு, அது பண்ணு அப்படிலாம் சொன்னாங்க. அப்போ நான் வந்து எங்கள் அப்பா கிட்ட ஒன்று தான் சொன்னேன், அப்பா நீங்கள் வந்துட்டு இத்தனை வருஷம் என்னை படிக்க வச்சுட்டீங்க, இதுக்கப்புறம் நானே வந்துட்டு நான் வேலை தேடிக்கிறேன்ப்பா. நான் இந்த 5 வருஷம் 4 வருஷம் இன்ஜினியரிங் என்னை படிக்க வச்சுருக்கீங்க, நான் வந்து அதை வச்சு நான் வேலை தேடிக்கிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி நான் தான் வந்துட்டு என்னை இப்போ நான் திரும்பி பார்த்தேன்னா வந்துட்டு வேலையிலேருந்து நான் திரும்பி பார்த்தேன்னா எல்லாம் நான் போட அந்த ஹார்ட் ஒர்க், அது எப்படி சொல்கிறது, எங்கள் அப்பாவோட ஷேடோலேருந்து நான் வந்து அந்த இடத்துல வந்து வெளியே இருப்பேன் அந்த மாதிரி. ஸோ அந்த டிசிப்ளின்னு நம்மளுக்கு வந்து நம்மளால் முடியும் அப்படின்னா இது வந்து ஒரு பேஸு. ஆமாம், அதுக்கு மேலே பில்டிங் கட்டுறதெல்லாம் நம்மளுடைய திறமை தான். அதாவது எந்த சூழ்நிலையும் நம்மளால் சமாளிக்க முடியும், அந்த ஒரு மனப்பக்குவத்துக்கு நம்ம வந்துடும். விடு பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.
Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.